காங்கிரசுடைய நடவடிக்கைகளை எல்லாம் பற்றி சி எம் ஸ்டாலின் அமைச்சர்களிடம் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வர்றாரு. இது தொடர்பாக நம்மிடம் பேசிய மூத்த அமைச்சர் ஒருவர், ராகுல் காந்தியும் காங்கிரசும் இப்படியெல்லாம் போக்கு காட்டுறதே எலெக்ஷன்ல கூடுதலா சீட்டு வாங்கிட முடியும்னு நினைச்சுக்கிட்டு செய்யறதுதான். அவங்க என்ன நாற்பது சீட்ல ஆரம்பிச்சு முப்பதுல வந்து நிப்பாங்க, நாம இருபது சீட்ல ஆரம்பிச்சு இருபத்தஞ்சுல வந்து நிப்போம். இதுதான் நடக்கும்னு சி எம் ஸ்டாலினே எங்க கிட்ட சொன்னாரு என்கிறார். மற்றொரு மூத்த அமைச்சர் நம்மிடம் பேசும் போது சி எம் ஸ்டாலின் ஒரு விஷயத்தை மட்டும் அழுத்தமா திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல காங்கிரஸ் ஜெயிச்ச பதினெட்டு தொகுதிகள்ல பனிரெண்டு இடங்களை திருப்பியும் அவங்களுக்கே கொடுத்தா நிச்சயம் எதிர்கட்சி தான் ஜெயிக்கும். அந்த அளவுக்கு ஒஸ்டா இருக்குங்க. அவங்க என்ன நடந்திருக்கிறாங்க அந்த அந்த தொகுதிகள்லன்னு தெரியல. அந்த தொகுதிகளை எல்லாம் காங்கிரஸ்டம் இருந்து மாத்தி விடணும், அப்பதான் நம்ம பேலன்ஸ் பண்ண முடியும். காங்கிரஸ்ன்னு இல்ல, விசிகாவுல கூட நான்கு தொகுதிகள்ல ரெண்டு இடங்களை மாத்தணுங்க. அங்க பெர்ஃபார்மன்ஸ் சரியா இல்லைன்னு தான் எனக்கு ரிப்போர்ட் வருது என்கிறாராம் ஸ்டாலின்.